நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மெய்யான ஒளியா ஒளியின் தூதனா என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். யோவான் சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரத்திலேயே இயேசு கிறிஸ்து யார் என்பதற்கான அழகான விளக்கத்தை காண்கிறோம். உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை என்று அப்போஸ்தலனாகிய யோவான் கூறுகிறார். இதை யோவான் 1வது அதிகாரம் 9-10 வசனங்களில் நாம் காணலாம். யோவான் 3வது அதிகாரத்தில் நாம் சுவாசிப்பதற்கு அவசியமான காற்று அல்லது ஆவியாக இயேசுவை காண்கிறோம். யோவான் 6 அவர் ஜீவ அப்பம். யோவான் 7வது அதிகாரத்தில் நமது ஆவிக்குரிய தாகத்தை தணிக்கும் ஜீவ தண்ணீர். யோவான் 8:12 அவரே உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறார். அவரை பின்பற்றுகிறவர் இருளில் நடக்க மாட்டார், ஆனால் ஜீவ ஒளியை கொண்டிருப்பார் என்று அவர் தைரியமாக அறிவிக்கிறார். 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 14-15 வசனங்களில் ஒளியின் தூதனாக மாறும் வல்லமை சாத்தானுக்கு உண்டு என்று வேதாகமம் நமக்கு அறிவிக்கிறது. மெய்யான ஒளிக்கும் ஒளியின் தூதனுக்கும் இடையில் வேறுபாடுகள் காண முடியாத அப்பாவி கிறிஸ்துவர்களுக்கு இது கடினமாக இருக்கிறது. ஆகையால் தான் அப்போஸ்தலனாகிய யோவான் மறுபடியும் 1 யோவான் 4வது அதிகாரம் 1வது வசனத்திலேயே, பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள் என்று எழுதுகிறார். ஆனால் ஒரே ஆறுதலான காரணி என்னவென்றால், நாம் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவர் ஆவிகளின் உலகில் உள்ள வஞ்சகர்களை விட பெரியவர். மேலும் தேவனிடமிருந்து வந்தது எது, எது தேவனிடமிருந்து வரவில்லை என்பதை பகுத்தறிய அவர் நமக்கு உதவுகிறார். மெய்யான ஒளிக்கும் ஒளியின் தூதனுக்கும் இடையிலான வித்தியாசத்தை நீங்கள் கண்டுபிடிக்க கற்றுக்கொள்ள இந்த தியானம் உங்களுக்கு உதவட்டும். தேவன் உங்களை ஆசிர்வதித்து எது மெய்யான ஒளி மற்றும் எது நம்மை வஞ்சித்து ஏமாற்றும் ஒளி என்று பகுத்தறியும் வல்லமையை நமக்கு வழங்குவாராக. ஆமேன்.